அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கி நம்ம சூரா ஹுஜராத் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதனுடைய படிப்பினைகள் என்ன அப்படின்றது. அல் குர்ஆனுடைய 49வது சூறாவாக, மிக அழகிய சூறாவாகவும் நிறைய படிப்பினைகளை கொண்ட சூறாவாகவும் இந்த சூறா இருக்கிறது. ஹுஜராத் என்றால் அறைகள் என்று அர்த்தம். ஸோ இதில் இருக்கக்கூடிய படிப்பினைகள் நம்ம ஒன்றின் பின் ஒன்றாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த சூறாவில் ஒரு மனிதன் தனி மனிதனாகவும் சரி, சமுதாயத்திலும் சரி, எப்படி நல்ல பண்புகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை சொல்லக்கூடிய சூறாவாகவும், இஸ்லாமிய சகோதரத்துவத்தை எப்படி நம்ம கையாள வேண்டும் என்பதையும் சொல்லக்கூடிய சூறாவாக இருக்குது. முதலாவது படிப்பினையாக இந்த சூறா மற்ற ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ப்ரைவசி இருக்குது, அதை எப்படி நாம் மதிக்க வேண்டும் அப்படின்றத சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. மேலும் இரண்டாவது படிப்பினையாக ஒருத்தர் ஒருத்தர் தஜஸ்ஸுஸ், ஸ்பை பண்ணக்கூடாது, மேலும் புறம் பேசக்கூடாது என்பதை சொல்லக்கூடிய சூறாவாக இருக்கிறது. மேலும் பட்டப்பேர் வைக்கிறது, ஒருத்தவங்களுக்கு பட்டப்பேர் வைத்து அழைக்கக்கூடாது, நீங்கள் வைக்கக்கூடிய அது ரொம்ப மோசமான ஒரு பண்பு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்த படிப்பினையாக இஸ்லாமிய சகோதரத்துவம் அதனுடைய முக்கியத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு சூறாவாகும். மேலும் ஒற்றுமையுடைய வலிமை, ஒற்றுமையே வலிமை என்பதையும் சொல்லக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. நிச்சயமாக முஸ்லீம்கள் ஒருவருக்கொருவர் சகோதரர்கள் என்று சொல்லுது 10வது வசனத்தில். என்னதான் நம்மளுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இஸ்லாமிய சகோதரத்துவத்தில் நம்ம ஒன்றுபடக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அடுத்த ஒரு படிப்பினையாக பெருமை அடிப்பதை நாம் விட வேண்டும் என்பதை சொல்லக்கூடிய ஒரு சூறாவாக இருக்கிறது. ஏன்னா நம்ம உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து தான் படைத்தோம், பிறகு உங்களை கோத்திரங்களாகவும் குழுக்களாகவும் ஆக்கினோம், நீங்கள் அறிந்து கொள்வதற்காக என்று சொல்லுது. ஸோ இதிலிருந்து இனவெறி, கோத்திர வெறி, மேலும் நிறவெறி, இது போன்ற ரேசிசம், இது எல்லாத்தையும் விட்டு மனிதர்கள் களைய வேண்டும் என்பதை சொல்லக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. அடுத்த ஒரு முக்கிய படிப்பினையாக செய்திகளை ஆராய்தல். உங்களிடம் ஒரு செய்தி வந்ததுன்னா அது சரியான செய்தியா இல்லை பொய்யான செய்தியான்றதை ஆராய வேண்டும். கிரிட்டிக்கல் திங்கிங் இருக்கணும், வெரிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு சூறாவாக இருக்கிறது. மேலும் ரெஸ்பெக்டிங் the authority, அதாவது அத்தாரிட்டி கொடுக்கப்பட்டவர்களை எப்படி மதிப்பது, மரியாதை செலுத்த வேண்டும் என்பதை சொல்லக்கூடிய ஒரு சூறாவாகவும் இருக்குது. அடுத்த முக்கிய படிப்பினையாக இரண்டு முஸ்லிம்களில் இரண்டு வகுப்பினருக்கு மத்தியில் ஒரு சண்டையோ சச்சரவோ ஏற்பட்டால் அதன் மத்தியில் போய் இஸ்லாஹ் செய்வது, அதாவது தீர்த்து வைப்பது, சமரசம் செய்வது, அதனுடைய இம்பார்ட்டன்ஸை இந்த சூறா சொல்லக்கூடியதாக இருக்குது. முக்கியமாக 9வது ஆயத்தில் இதை பற்றி அல்லாவே பேசுகிறான். மேலும் இதை அவாய்ட் பண்ணுறது, சந்தேகத்தை, வீண் சந்தேகத்தை அவாய்ட் பண்ணுவது தான் என்று சொல்லுவாங்க. வீண் சந்தேகங்களை தவிர்க்க சொல்லி இந்த சூறாவுடைய 12வது ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். ஏன்னா வீண் சந்தேகங்கள் பாவமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். மேலும் அடுத்த படிப்பினையாக அடுத்தவர்களுடைய மானத்தை கண்ணியத்தை பேண வேண்டும் என்பதை சொல்லக்கூடிய சூறாவாக இருக்குது. அடுத்தவர்களுடைய கண்ணியம் எந்த அளவுக்கு முக்கியமானது என்பதை சொல்லக்கூடிய ஒரு சூறாவாக இருக்கிறது. மேலும் ஆர்கியூமெண்ட் செய்வது, பேசும்போது ஹார்ஷாக மற்றவர்களை புண்படுத்தும் விதமாக பேசக்கூடாது என்பதை சொல்லக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. பேசும்போது நம்ம வந்து நளினமாக பேச வேண்டும் என்ற படிப்பினையை இந்த சூறா நமக்கு தருது. அடுத்த ஒரு முக்கிய படிப்பினையாக பரிகாசம் செய்தல், அவங்களுடைய நிறத்தை வைத்து ஒருத்தவங்களுடைய வந்த பின்புலனை வைத்து அவர்களை பரிகாசம் செய்வதை விட்டு தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு முக்கியமான மெசேஜ் இந்த சூறா சொல்லக்கூடியதாக இருக்குது. ஒரு மூமின் சக மூமினை நேசிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்ற படிப்பினை நமக்கு கிடைக்குது. நாவை பேணுவது எவ்வளவு முக்கியத்துவம் என்பதும், இஹ்லாஸோடு செயல்படுவது நியத் விஷயத்தில் என்ற படிப்பினைகளையும் இந்த சூறா உள்ளடக்கி இருக்குது. பெரியவர்களுக்கு பெண்களை கண்ணியப்படுத்துவது, மதிப்பது, மேலும் ஏழைகளுக்கு உதவுவது, அவர்களை கண்ணியப்படுத்துவது என்ற எல்லா மெசேஜையும், சோஷியல் மெசேஜையும் இந்த சூறா சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமைப்பட்டு உங்களுக்குள்ளே பிளவு கொண்டு விடாதீர்கள் என்பதை சொல்லக்கூடிய ஒரு சூறாவாகவும் இருக்குது. உங்களுக்கு அண்டை வீட்டு இருக்கக்கூடிய நபர்களை கருணையோடு நீங்கள் நடத்த வேண்டும், பிறருக்கு தீங்கு செய்யக்கூடாது என்ற மெசேஜ்களை ஒன்றன் பின் ஒன்றாக இந்த சூறா சொல்லிக்கொண்டே இருக்குது. மேலும் தௌபா செய்வது, தக்வாவுடைய முக்கியத்துவம், இந்த படிப்பினைகளும் நமக்கு கிடைக்கிறது இந்த சூறாலேருந்து. எந்த அளவுக்கு பணிவாக நடப்பது, அடுத்தது வந்து நம்மளே நாமளே வந்து எப்படி இஹ்லாஸாக அல்லாஹ்வுக்காக இபாதத்துகளை செய்வது, பொறுமையை எப்படி மேற்கொள்வது, அல்லாஹ்வுக்கு எப்படி நன்றியுள்ள ஒரு அடியானாக இருப்பது, மேலும் நம்மளுடைய ஈமானை நாம் வந்து வலுப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது போல முக்கிய படிப்பினைகளை சொல்லக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. இதுதான் வந்து பேசிக்கான சம்மரைஸ்டு மெசேஜ் இந்த சூறாவை பற்றி. மேலும் விரிவாக நம்ம இது சம்மந்தமாக நம்ம ஒரு நாள் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.